டிஎன்பிஎஸ்சில இந்திய நாட்டை சாராத எவர் வேண்டுமானாலும் வந்து வேலைக்கு வரலான்னு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு அரசாணையை திருத்தி நீங்க வெளியிடுறீங்க.
இல்ல, அவங்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அங்க விளக்கமும் கொடுத்துட்டாங்க.
தமிழ் நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டுல என்ன விளக்கம் கொடுத்தாங்க? இன்னும் அந்த இந்த அரசாணை தான் நடைமுறைப்படுத்துது. வந்து சேர்ந்த உடனே தமிழ்ல பேசணும்ன்ற அவசியம் இல்லை, தமிழ்ல எழுதணுன்ற அவசியம் இல்லை. தமிழ்ல பேச தெரியாத, தமிழ்ல எழுத தெரியாத அந்த வடநாட்டு அதிகாரி தமிழ்நாட்டுல யாருக்கு அவன் சர்வீஸ் செய்வான்? யாருக்கு அவன் வேலை செய்வான்? எந்த மொழியில பேசி மக்களுடைய குறைகளை அவன் தீர்ப்பான்? இது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி உத்தரவு.
இந்த சிக்கல் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இருக்கு. பிற மாநிலங்கள்ல இவங்க இவன் தமிழர்களுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, தமிழ் இல்லையே. இன்னைக்கு அஸ்ஸாம்ல என்ட்ரி பர்மிட்னு ஒண்ணு இருக்கு. அஸ்ஸாம்ல, மிசோரம்ல, மணிப்பூர்ல தமிழர்கள் அங்க போய் இறங்குனாங்கன்னா, இப்ப எப்படி நம்ம வெளிநாட்டுக்கு போய் இறங்கும்போது பாஸ்போர்ட்ல அந்த விசாவை செக் பண்ணி அங்க கிளியர் பண்ணி அனுப்புறாங்களோ அந்த மாதிரி அந்த ஸ்டேட் என்ட்ரி பர்மிட்னு வச்சிருக்கான். அதோட இல்ல, இன்னைக்கு தெலுங்கானாவில இருந்து, பஞ்சாப்ல இருந்து பல மாநிலங்கள்ல, உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான்ல இருந்து சட்டம் இயற்றி வச்சிருக்கான். அந்த நாட்டுடைய அரசு பதவிகளில், அது மத்திய மாநில அரசு பதவிகளில் அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு, பூர்வீக குடிகளுக்கு எண்பது சதவீதம்.